அதனால என்ன செய்யறதுன்னு தெரியல. என்ன சத்தம்? ஆறு மணிக்கு சங்கு ஊதுன்றாங்க. யாருக்கு இந்த கூட்டணி சங்கு ஊத போகுதுன்னே தெரியலையே. எனக்கு அது ஒரு அச்சாரமா படுது இப்போ, சரிங்களா? ஒட்டுமொத்த தாய் குலங்களும் என்னுடைய கழக வீரர்களும் சகோதர சகோதரிகளே, நீங்க எல்லாரும் ஒன்னா இணைஞ்சா யாருக்கு சங்கூதனமோ ஊதிடலாம், ஒன்னும் பிரச்சனை கிடையாது, சரிங்களா? அதனால தெளிவாக நம்ம முடிவெடுக்கணும். அது மட்டும் இல்ல, இப்போ இங்க நாம் எல்லாரும் விவசாயிகள் இருக்கின்ற பூமி, இங்க மீத்தேன் கொண்டு வரோம் அது கொண்டு வரோம்னு விவசாய நிலத்தை அழிக்க பார்த்தாங்க. ஆனால் அண்ணன் எடப்பாடியார் காலத்துல பாதுகாக்கப்பட்ட வேளாண் சட்டத்தை கொண்டு வந்ததால் இனி யாரும் விளைநிலங்கள் கையே வைக்க முடியாத நிலையை நாம் உருவாக்கி இருக்கிறோம். நாம் மக்கள் பலத்தோடு, கூட்டணி பலத்தோடு, உண்மை பலத்தோடு இவர்களை எதிர்கொள்வோம், மகத்தான வெற்றியை பெறுவோம் என்று உங்க எல்லாத்தையுமே நான் கேட்டுக்கிறேன். வெற்றியை தருவீர்களா? முரசு சின்னத்திற்கு வாய்ப்பு தருவீர்களா? கேப்டனுக்கு வாய்ப்பு தருவீர்களா? அவருடைய வேட்பாளர் சிவனேசனுக்கு வாய்ப்பு தருவீர்களா? கொட்டு முரசுக்கு வாய்ப்பு தருவீர்களா? ஒன்னாவது நம்பர் பட்டன் சிவனேசனது முரசு, ஒன்னா நம்பர் பட்டனுக்கு வாய்ப்பு தருவீர்களா? போன உடனே ஈஸி, ஃபர்ஸ்ட் பட்டனு போன உடனே முதல் பட்டனு பிரஸ் பண்ணி ஒரு ஓட்டு மட்டும் பாரு போடுங்க. நான் சொன்ன எல்லா திட்டங்களும் வரும். இனி வருங்காலம் நமக்கான ஒரு காலத்தை இந்த தேர்தலில் இருந்து நாம் தொடங்குவோம் என்பதை இந்த நேரத்தில் உங்க எல்லோருக்குமே நான் சொல்றேன்.